All in all sports நேயர்களே அனைவருக்கும் ஆர்ஜிஆர்னோட வணக்கம். என்னோட உங்கள் அப்புறம் என்ன, காலரை தூக்கி விட்டு நாங்கெல்லாம் சொல்லுவோம்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ். சொல்லு என்ன என்னன்னு?
நான் நேத்தே சொன்னேன் pbks மக்களின் கேப்டன் shreyas iyer தான் வின் பண்ணுவார் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், பார்த்தோம் பார்த்தோம். ரகானே கேப்டன்சி மட்டும் ஒன்றும் குறைச்சி போட்டதில்லை.
சீரியஸ்லி நல்லா தான் இருந்தது.
நீயே சொன்னே நாமம் போட்டாங்கன்னு.
இருந்தாலும் ஸ்கோர் நாம போட்டாங்க, மனசு கஷ்டமா இருந்துச்சு.
இருந்தாலும் நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் உங்ககிட்ட.
என்னது
shreyas iyer தான் போன மேட்ச்ல ஒன்று பண்ணியிருந்தாரு, செம்ம ரெக்கார்டு அது.
என்னது?
IPL second successful run chase, அது உங்கள் பவுலிங் அட்டாக் எதிராக தான் நடந்துருந்துச்சு.
ஆமாம் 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 நடந்துச்சு இது.
அதுவும் நீங்கள் தான் பண்ணியிருந்தீங்க. அதுவுலேயும் shreyas iyer தான் கேப்டன்சி, அதையும் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஆமாம் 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 இதே மாதிரி தான் இங்கிட்டு. அது என்ன, 7 மேட்ச் தோத்தாலும் 8வது மேட்சா நாங்கள் ஜெயிச்சு குவாலிஃபை ஆகும்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் தெரியுது. 18 வருஷம் கப் அடிக்கினாலும் இந்த வருஷம் கப் அடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் தெரியுது. அதே மாதிரி இந்த இது நாங்கள் கணக்கில் எடுத்துக்கிறோம்.
7 மேட்ச் அது யாரு?
அதே சென்னை தான்
ஓ, கலாய்க்கிறீங்க, கலாய்ங்க கலாய்ங்க.
லைட்டா இருந்து எல்லாரையும் கலாய்க்கிறோம்ல.
நாங்கள் செய்யும் போது செய்வோம்.
எல்லாரையும் தானே கலாய்க்கிறோம். அப்புறம் என்ன அவங்க மட்டும் இருந்துட்டு போது நாங்கள் சொல்லுவோம் தலைப்பார் ரீசன் இருக்கு, தலைப்பார் ரீசன், அவ்வளோதான்.
7 மேட்ச் இல்லை, 5 மேட்ச் தான். 5 மேட்ச் தான் ஏன் தோத்துருக்கோம்? அதில் ஏன் தலப்பாரிய ரீசன்?
இருந்துட்டு போதும் மேன்,
இதெல்லாம் நாங்கள் சொல்லலை, தற்கூரி ஃபேன்ஸ்னு சொல்லுவாங்க உன்ன மாதிரி சில பேர், அவங்க தான் அப்படி சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான். இதுக்குன்னு என்ன இப்படி அடிக்கிற?
நாங்களும் தலப்பாரிய ரீசன்னு சொல்லல. நேற்று வரைக்கும் சிஎஸ்கே ஃபேனு, இப்போ அவங்க தோத்துட்டாங்க because punjab kings ஜெயிச்சிட்டாங்க.
இல்லை, இதுக்குன்னு நான் ஒரு கண்டென்ட்டுக்காக கிரியேட் பண்ணேன், நீங்க இப்படி ஓப்பனா என்னை அடிக்கிறது வந்து
இல்லை இல்லை, இந்த சிஎஸ்கே 4-5 மேட்ச் தோத்ததுக்கு அப்புறமா இப்படி பேசிட்டு இருக்கவங்க எல்லாருமே தற்கூரி ஃபேன்ஸ் தான்.
அது நம்ம உண்மைதான்.
என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான்.
சீரியஸ்லி ஓஜி சிஎஸ்கே ஃபேன்ஸ் யாரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
சார் சமாளிக்க வேணாம் சார், இந்த மேட்சுக்குள்ள வாங்க சார்.
ஆக மொத்தம் என்ன அடிச்சிட்டீங்க
உன்னையும் தாக்கப்பட்டது யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களுக்குலாம் அது ஃபீல் ஆகிருக்கும்.
ரைட்ரா?
ஃபர்ஸ்ட் மேட்ச் சிஎஸ்கே இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கல்ல, உடனே கீழே கமெண்ட்ல பார்க்கணும், true CSK fans, true CSK fans அப்படின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
bro ஆமா ஏப்பா 5 மேட்சா எங்கப்பா போனீங்க? ட்ரூ சிஎஸ்கே ஃபேனா காணோம்.
அந்த ட்ரூ சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் சைலண்டாக இருந்தோம்.
அதே தான், இது நிறைய பேருக்கு தெரியல ப்ரோ.
அதுக்கப்புறம் தான் மேலே எழுந்திரிச்சு வந்தோம். இதுக்கு இப்போயே வந்து இது ஃப்ளூக்கில் அடிச்சிட்டிங்க. இது வந்து மேட்ச் ஃபிக்ஸிங் ஒன்றும் இல்லை.
ஃபிக்ஸிங்
தோனி வந்து போயிட்டு அந்த கேமரா பண்ணி ஆர்சிபி ஃபேன் அவங்க கூட சொன்னா, தோனி வந்து போயிட்டு யாருக்குன்னா மேட்ச் ரெஃப்ரி கிட்ட சொல்லியிருப்பாரு ஹெட்டுன்னு சொல்லிட்டு, அது எல்லாருக்கும் கேட்டிருக்கோம் அப்படின்னு.
கேமராமேன் மைக்கில் சொல்லணும்.
மேட்ச் ரெஃப்ரி முடிவு பண்ண போறாரு, அது உடனே மேட்ச் ஃபிக்ஸிங், அவ்வளோதான். எப்படி டாஸில் போட்டு மேட்ச் ஃபிக்ஸிங் முடிவாயிருது. டாஸ் ஜெயிச்ச பல பேர் இங்கே மேட்ச் டோர்னமெண்ட்லாம் தோத்துட்டு உட்காந்துருக்காங்க. டாஸ் தோத்தா விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் பயங்கரமாக சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஏன் இப்போ ரீசெண்டாக நடந்த T20 world cup எடுத்துக்கோ, சாம்பியன்ஸ் ட்ராஃபி எடுத்துக்கோ, ஸ்கை அகைன்ஸ்ட் சீரிஸ் எடுத்துக்கோ, டாஸ்லாம் அங்கே முக்கியம் இல்லை. இதில் மேட்ச் ஃபிக்ஸிங் எதுன்னு எனக்கு தெரியல.
பெர்ஃபார்மன்ஸ் தான் முக்கியம்.
எஸ், அதான் இன்னைக்கு மேட்ச் நடந்துருந்துச்சு.
சரி அதை விடுங்க, அதை விடுங்க. இன்னைக்கு மேட்சுக்கு வாங்க. இந்த மாதிரியான மேட்ச் இது ஆக்சுவலாக வந்து எனக்கு உண்மையிலே ஹானஸ்டாக ஒன்று சொல்லணும்னா அது கிடையாது ப்ரோ.
நான் அதானே
இப்போ இருக்கிற கிரிக்கெட் எல்லாமே நான் ஆல்ரெடி பேசியிருந்த மாதிரி video game video game video game. ஒரு ஆரோ பட்டன் நமக்கு எக்ஸாமுக்குனா ஜாய்ஸ்டிக்ஸ் எக்ஸாமுக்குனா ஒரு லெஃப்ட்டில் ஒரு டிரைவ் அடிக்கும், இல்லை ஒரு லாஃப்ட் ஷாண்ட் அமுக்குனா ஒரு சிக்ஸ் அடிக்கும் அப்படின்ற ஒரு மோடில் தான் இப்போ கிரிக்கெட் போயிட்டு இருக்குது. ஆனால் இதுதான்டா உண்மையிலே கிரிக்கெட். இப்போ காட்டுவோம் bro. Ready?
Absolute cricket சினிமா இல்லையா, அது கிரிக்கெட்டு.
Absolute cinema, அவ்வளோதான். சரி, அப்சல்யூட் கிரிக்கெட் சினிமா வச்சுக்கோங்க.
அது
ஏன்னா இந்த மாதிரி ஒரு லோ ஸ்கோரை வந்து கடைசியாக வந்து நம்ம எப்போ பார்த்தோன்றது ஞாபகமே இல்லை.
அதான் இதை சொல்லிடுறேன், இது ஒரு ரெக்கார்ட்.
ஆ
என்ன அப்படின்னா IPL lowest score ever defend பண்ணியிருக்காங்க punjab kings.
ம்
அதுவும் ஆப்போனன்ட் டீமு 100 ரன்னு கூட அடிக்க விடாமல் ஆல் அவுட் ஆகி ரசலுக்கு இது ஒரு சரியான வாய்ப்பு, யூஸ் பண்ணிக்கல.
ஆமாம்
ரமன்தீப் சிங் வந்தார், போயிட்டாரு. ஆனால் இது எங்கே திரும்ப மேட்ச் சேஞ்ச் ஆச்சு?
ம்
விக்கெட்டே இல்லாமல் ஒருத்தர் விக்கெட் ஆகிட்டு போனார், ரகானேவோட விக்கெட்டு.
ராகானே
அது வந்து பிச்சிங்கு அண்ட் அது இம்பேக்டே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடாக இருந்துருந்துச்சு.
seriously out side off
ஆனால் அதுக்கு வந்து ரகுவன்ஷி இவரை கன்வின்ஸ் பண்ணி இல்லை நீங்கள் அவுட்டு தான் கிளம்புங்கன்னு அனுப்பிச்சு விட்டு சகாலுக்கு அந்த விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சு சகாலுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து அதுக்கப்புறம் சகால் கேமையே மாற்றி விட்டார்.
அவுட்டு தான் கிளம்புங்க. அந்த ஆளாவது அடிப்பார் பார்த்தா போட்டார ஒரு ஸ்கொயர் கட்டு எட்ஜில் போட்டு பாயிண்ட்ல கேட்சு.
அதான் சகால் அதுக்கப்புறமா செம்ம கான்ஃபிடென்ட் மேட்சையே மாற்றி விட்டார். இது வரைக்கும் சகால் ஃபார்ம்லேயே இல்லை, இந்த மேட்ச் செம்ம ஃபார்மு. மார்க்கோ யான்சனோட பவுலிங் வச்சு நல்லா போட்டிருந்தாங்க. ஹர்ஷ்தீப் சிங் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. அண்ட் பார்ட்லெட் இன்னைக்கு வந்திருந்தார், ஜேவியர் பார்ட்லெட்.
ஆமாம், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், ஆனால் நல்ல நல்ல ஸ்பெல், நல்ல நல்ல ஸ்பெல் சீரியஸ்லி.
கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இனிஷியலாக பிரேக் த்ரூ அவர் தான் கொடுத்தாரு, செம்மையாக போட்டார். KKR ஈஸியாக வின் பண்ண வேண்டிய கேம். எல்லாருமே ஏன் நீ நான் சீக்கிரம் மேட்சை முடிச்சிடுவோம் கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தோம்.
சீக்கிரம் மேட்சை முடிங்க. அதே தான்
இந்த பக்கம் பஞ்சாப் சீக்கிரம் மேட்சை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க.
அமைச்சர். ஆக்சுவலாக வந்து ஃபார்மில் இல்லாதவங்களும் ஃபார்மு கொண்டு வரதானே இதுக்கு முன்னாடி வேற ஒரு டீம் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க என்ன புதுசாக அப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி இருக்கு.
இல்லை புரியல எனக்கு, இப்போ திரும்ப எதுக்கு சிஎஸ்கே இருக்குன்னு எனக்கு தெரியல.
இல்லை ப்ரோ, இல்லையா அந்த மாதிரி தானே நடந்துச்சு.
எனக்கு KKR இதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. KKRக்கு அகைன்ஸ்டாக 200 ரன் அடிக்கிறதுங்கிறது ஆகாத காரியம். இந்த சீசன் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. முன்னாடி மேட்ச் சிஎஸ்கேவே அப்படி தான் அவங்க பண்ணியிருப்பாங்க, 103 அவ்வளோதானே பண்ணியிருப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ஸோ இது அந்த KKR bowling தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்குது. பட் punjab kings பவுலிங் வந்து திடீர்னு ஒரு பர்ஃபார்மன்ஸ், அதாவது எப்படின்னா செகண்ட் ஹையஸ்ட் ரன்னு சேஸ் பண்ண விட்றாங்க பவுலிங்கில்.
திண்ணையில இருந்தவே திடுக்குன்னு வந்து வாய்ப்பு கிடைச்ச மாதிரி.
ஒரே ஒரு பேட்ஸ்மேன் வந்து அடிச்சுட்டு போறாரு, அவ்வளோ ஸ்கோரு. திடீர்னு பார்த்தா அந்த பக்கம் ஆல் அவுட் பண்ணுறாங்க. இதெல்லாம்
ஆமாம், விக்கெட் ஒரே ஒரு பவுலர் வந்து விக்கெட் எடுத்துட்டு போறாரு.
நடந்துட்டே இருக்கு. அண்ட் punjab kings வந்து ஃபீல்டிங்கில் பெரிய சொதப்பல் பண்ணியிருந்தாங்க.
ம்
இந்த மேட்சுமே நடந்துருந்துச்சு. ஃபீல்டிங் பெட்டராக பண்ணியிருந்தாங்கன்னா
இதை பற்றி யார் நம்ம ஷேஹோப் கூட சொல்லியிருந்தாப்புல என்னன்னா, punjab kings வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஃபீல்டிங் கொஞ்சம் டீசெண்டாக பண்ணுறோம்னா, பட் ஆனால் இந்த தடவை 10 to 12 catch already விட்டுருக்குறோம்.
ஆமாம், என்னன்னா இந்த IPL 2025 ரொம்ப மோசமான கேச்சஸ் விட்ட டீம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து punjab kings இருக்காங்க, செகண்ட் பிளேஸில் சிஎஸ்கே, அடுத்து RR.
PBKS அது எல்லாருக்குமே தெரியும். மன உளைச்சல் வேறு, அது வேற.
ராஜஸ்தான் ராயல்ஸ் மூணாவது இடத்துல இருக்குது.
அது சொல்கிறதுக்கே இல்லை, மன உளைச்சல்.
அப்போ எனக்கு அதுக்கு மேலே ஒரு ஆப்புதா.
சரி, I can feel your pain. சரி, இருந்து போட்டும் ப்ரோ. ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல நிறைய இடத்துல வந்து மக்களின் கேப்டனா shreyas iyer credits கொடுக்கணும். ஏன்னா மக்களின் கேப்டன் ஏங்க அப்படி வாங்கிட்டாருங்க.
மக்களின் கேப்டன் shreyas iyer. ஏன் மக்களின் கேப்டன்? பதில் மக்களின் கேப்டன் ஏன் பதில்? அது பதில் சொல்லு எனக்கு. இப்போ
நிறைய பேர் இப்போ அவரை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி எப்படின்றத.
நீ கொண்டாடுற, நாங்கள் ரகானியை தான் கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஓ,
என்னோட ஃபேவரட் கேப்டன் ரகானே, எனக்கு அதனால தான் நான் KKR சப்போர்ட் பண்ணேன்.
அதுக்குன்னு மக்களின் கேப்டன் அப்படி அந்த ஒரு பேர் வந்து இவங்களா கொடுத்தது ப்ரோ, நம்ம ஒரு மக்கள் கொடுத்தது ப்ரோ.
அவங்களாம் யாரும் கொடுக்கல, நீயா தான் கொடுத்துட்டு இருக்க எல்லாருக்கும் பேரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
மக்களின் கேப்டன்லாம் ஒருத்தர் கிடையாது. அது என்ன மக்களின் கேப்டன்? டீமை விட்டு மக்களுக்காக போயிடுவாரா?
கலாய்க்கிறாரு மக்களே, பார்த்துங்க.
நான் உண்மையாதாங்க. அது என்னங்க மக்களின் கேப்டன் காசு வாங்கிட்டு தானேங்க ஆடுறாரு.
சரி இருந்துட்டு போகுது, சரி சரி இருந்துட்டு போகுது, சரி இருந்துட்டு போகுது, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா சீரியஸ்லி ஸ்ரேயாஸ் ஐயரோட கேப்டன்சி இன்னைக்குமே வந்து ஒரு டாப் நாச் தான். போன தடவை வந்து
இன்னைக்கு தான் டாப் நாச்சு, முன்னாடி அடி வாங்கியிருக்காரு, அதை சொல்லு.
இதுக்கு முன்னாடியே போன மேட்ச் அடி வாங்கினா, அதுக்கு முந்தின மேட்ச் வந்து சகல ஒரு ஓவர் போட்டு வச்சு
அதுக்கு முந்தின மேட்ச்சு, அதுக்கு முந்தின மேட்ச்சு
அடி வாங்கினார். ஏங்க அடி வாங்குற சகஜம், பட் கேப்டன்சி எப்பப்பெல்லாம் நல்லா இருக்கோ அப்போ பாராட்டணும்ல.
நான் அதே தான் நான் சொன்னேன்.
மட்டமா பண்றப்ப ட்ரோல் பண்றோம்ல, அது பண்ணலையே.
பண்ணலையே, பண்ணவே இல்லை. எஸ்ஆர்ஹெச் மேட்சை பத்தி பேசவே இல்லை நீங்க.
ஏன்னா நம்ம அன்னைக்கு பண்ணல.
அப்ப சொல்ல வேண்டியதுதானே மக்களின் கேப்டன் என்னன்னு.
நம்ம அப்ப என்னன்னு சொன்னேன், ஸ்டோரிலாம் போட்டிருந்தேன்.
மக்களின் கேப்டன் அடி வாங்கிட்டாருடா என்னன்னா சொல்றான் பாருங்க.
அப்சல்யூட்லி நம்மள நான் என்ன பண்ணேன்,
அடி வாங்கும் போது பஞ்சாப் பக்கமே எட்டி பார்க்கறது இல்லை, திடீர்னு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா பஞ்சாப் பக்கம் இருக்கு.
நான் அப்பையில இருந்தா shreyas iyer சொல்லிட்டு இருக்கேன், நீங்க தான் கேட்குறீங்க.
நான் shreyas iyer பேட் கேப்டன்னு சொல்ல வரல, இந்த மக்களின் கேப்டன் தூக்கி வச்சு கொண்டாடுறது தான்.
ம் ம்
இதை விட பெட்டர் ரகானே கேப்டன்ஷிப் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
நான் என்ன ஏங்க, நான் குறைஞ்சபட்சம் நான் குறைச்ச வரணும்னு நான் சொல்லவே இல்லையே.
நீ அப்படி தான் சொல்லிட்டு இருக்க.
சரி சொல்லுங்க என்னத்தையாவது.
சரி ஓகே, இந்த போட்டி என்ன நடந்துச்சு அப்படின்னா அது முடிஞ்சிருச்சு, போட்டியே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓ, இன்னும் போட்டிக்கே போலையா? சரி சுருக்கி முடிங்க. அவ்வளோதான்.
எனக்கு என்ன பிரச்சனைனா பாவம் ட்ரீம் லெவனில் பல பேர் shreyas iyer, Quinton de Kock, Narine கூட காப்பாத்திட்டாரு பாவம்.
சரி Narayan எப்படி? ஆமா விக்கெட் எடுத்தாரோ? Okay okay.
Shreyas Iyer டிகாக்கெல்லாம் எடுத்தவங்களை நினச்சாதான் பாவமாக இருக்கு எனக்கு. சரி ஓகே,
பின்னாடி ஒருத்தர் இருக்கான். இதுல நான் வேற ஸ்ரேயஸ் ஐயரை கேப்டனா போறேன்னு சொல்லிட்டு யார்கிட்டயோ சொல்லி விட்டேன்.
நீங்கள் இங்கே ஆஃபீஸில் எல்லாருமே shreyas iyer கேப்டனாவோ வைஸ் கேப்டனாவோ போட்டிருந்தாங்க, என்ன தவிர. நான் மட்டும் தான் shreyas iyer எடுக்கல, டிகாக்கையும் எடுக்கல.
சமூகம் பெரிய இடம் தான்.
ஆமாம், ஆனால் நான் எடுத்தவங்களும் பெருசாக ஆடல, அது வேறு விஷயம்.
ஆமா பார்ட்லெட்டு
நம்ம பார்ட்லெட்டு நோர்க்கியான்னு போயிட்டோம். சரி ஓகே, அதான் இந்த போட்டி அப்படிங்கிறது செம்ம இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
சீரியஸ்லி.
ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருந்தாலுமே எக்ஸைட்மெண்ட்டை கூட்டின ஒரு போட்டியாக இது இருந்துருந்துச்சு.
ம்
எத்தனை பேர் இந்த மாதிரியான மேட்சை என்ஜாய் பண்ணுவீங்க? இல்லை சிக்ஸ் அடித்தாதான் நான் பார்ப்பேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது.
ம் அதே தான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ என்னோட கேப்டன் ரகானியாவாக இருந்தாலும் சரி, ஐ மீன் இந்த டேவை பொறுத்த வரைக்கும் அருணோட கேப்டன் shreyas ஐயராக இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது.
பவுலிங்கில் செஞ்சுட்டாங்க
அண்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், KKR செஞ்சுட்டாரு shreyas Iyer, முக்கியமான ஒரு விஷயம்.
Shreyas Iyer. ஆமாம், ரிவெஞ்ச். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வேறு பண்ணியிருந்தேன், ipl ரிடம்ஷனாக இருக்கா இல்லை ரிவெஞ்ச் ipl அப்படின்னு. அதில் சொல்லியிருந்தேன் பிபிகேஎஸ்க்கும் KKRக்கு இன்னைக்கு மேட்ச்சு, இன்னைக்கு மட்டும் shreyas iyer KKR செஞ்சுட்டாருன்னா என்னோட ரிவெஞ்ச் லிஸ்ட்டில் அதுவும் சேர்ந்துரும்னு.
அப்படி பார்த்தா நிறைய இருக்கு அருண். ரகானே சிஎஸ்கேவை செஞ்சது, இந்த மாதிரி
ஆமாம், சிராஜ் ஆர்சிபியை செஞ்சது எல்லாம் இருக்குது.
நிறைய இருக்குது. ஆஹா, நான் கேப்டனாக சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ கேப்டனாவா?
கேப்டனாக நீங்கள் பார்த்தா ரிஷப் பண்ட் வந்து டெல்லியை பண்ணது, ஆக்சுவலி டெல்லி தான் ரிஷப் பண்ட்டை பண்ணியிருக்கணும்.
ஆமாம்.
அப்படி இந்த மாதிரி நீங்கள் இந்த ipl பொறுத்த வரைக்கும் இது நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் நம்ம இதெல்லாம் ரிவெஞ்சாக நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
ஏன்னா KKR வந்து shreyas iyer ரிலீஸ் பண்ணல, நானாக போகிறேன்னா அவர் வெளியே வந்தாருன்னு சொன்னாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
காசு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தா என்ன சொல்ல, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஸோ இதெல்லாம் நம்ம ரிவெஞ்சாக எடுத்துக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி நீ போட்ட வீடியோவில் இருந்த ரிவெஞ்சஸ் நல்லா இருந்துச்சு, அது ஒரு ரிடம்ஷனாக இருந்துச்சு.
இருந்துட்டு போகுது,
பட் இதே நான் ரிவெஞ்சாக எடுத்துக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லிட்டு அடுத்த மேட்சுக்குள்ளே வரேன்.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
நீயே சொல்லிட்ட காசுக்காக தான் வெளியே போயிருக்காருன்னு. இதுல என்ன ரிவெஞ்ச் வேற கேட்குறாங்க.
இருந்துட்டு போதே, நம்ம கன்சிடர் பண்ணிப்போம்.
அப்படி தப்பா போர்ட்ரேட் பண்ணாதீங்க.
சரி ஓகே, இருந்துட்டு போகுது.
இன்னைக்கு மேட்சுக்குள்ளவா டிசியா ஆர்ஆரா?
டிசியா ஆர்ஆர்? Of course DC. நீ ஆர்ஆர் தான் சொல்லுவீங்க, அவ்வளோதான்.
ஆர்ஆர் எனக்கு ரெண்டுமே ரொம்ப ஃபேவரட் டீம் தான். பட் ராஜஸ்தான் ராயல்ஸ்.
ஆர்ஆர். சரி டிசி
உனக்கே வந்துச்சு ஆர்ஆர்னு ஆன்சர். தம்பி என்னப்பா எந்த டீம்பா?
தெரியாமல் சொல்லிட்டேன். DC. Yes, you are the gentleman.
யார் அடிப்பாங்க? இருப்பா, யாருப்பா player of the match? KL ராகுல். நீ தானே?
நான் கேஎல் ராகுல், நான் ஸ்டார்க்.
Starc.
ம்
Okay, Sanju Samson always.
தெரியும்,
Okay, அவ்வளோதான், நாங்கள் கிளம்புறோம். Bye bye.
அவ்வளோதான்.